அடுத்தபடியாக கழகத்துடைய துணைச் செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுபா அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
நான் வணங்கும் மனித தெய்வங்கள் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களையும் அன்னியார் அவர்களையும் வணங்கிக் கொண்டு, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனத் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் என்றும் நம்முடன் இருக்கிறார் என்று அண்ணி அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதை உண்மையாக நிரூபித்து காட்டியவர் நமது அன்னியார் அவர்கள். ஒரு சில வார்த்தைகள் மட்டும் நான் பேசிக்கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர் அவர்களுக்கும் கீழே அமர்ந்திருக்கும் மாவட்ட கழக செயலாளர், ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் மற்றும் மகளிர் சார்ந்த சகோதரிகள், உங்கள் அன்பு அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னிக்கிட்ட நான் என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு முதல் முதல்ல வந்து இந்த ஸ்டேஜில் உக்காந்து பதவி கொடுத்து என்னை பேச வச்சிருக்கிறாங்க புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். என்னை படிப்படியாக பட்டை தீட்டி இன்னைக்கு அனைவர் முன்னிலையிலும் அமர வைத்த என் அண்ணி அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன். தலைவர் இறந்தவுடன் அண்ணி எடுத்த ஒரு முடிவு நமக்கெல்லாம் உறுத்தி கொண்டு இருக்கிறது. அதை நான் உங்கள் முன்னிலையில் நீங்கள் நினைப்பதை போல் நினைத்து நான் சொல்கிறேன். இரும்பு பெண்மணி, இரும்பு பெண்மணி என்று சொல்கிறோம் எல்லோரும். ஆனால் அண்ணி அவர்கள் உண்மையிலே இரும்பு பெண்மணி. அதற்கு உதாரணம் என்ன என்று சொன்னால், தலைவர் இறந்து விட்டார், தடுமாறவில்லை, தலை சாயவில்லை, தன்னம்பிக்கையாக இருந்தார். என்ன செய்ய வேண்டும்? தலைவர் இறந்து விட்டார். கட்சி தொண்டர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கு மாற்றுக் கட்சி தலைவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? அடுத்த நொடி யோசிச்சார். தலைவர் இறந்து விட்டார் என்ற செய்தி அப்படியே படிப்படியா பரவியது. பத்திரிகை, டிவி எல்லாம் ஓடியது.
தலைவர் அவர்கள் சொல்லுவார் ஒவ்வொரு உரையும், நான் என்ன கொண்டு வந்தேன், எதை கொண்டு வந்தேன், எனக்குன்னு ஒரு இடம் இருக்கு, என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்கு, என் மகளுக்கு என்று ஒரு இடம் இருக்கு என்று சொன்னார். அதை சாதித்து காட்டினார் நம் தலைவர். அதை வரலாற்றை படைத்தார் நம் அண்ணியார் அவர்கள். தான் உழைத்து சம்பாதித்த மண்ணில் படுத்து உறங்கிக் கொண்டு இருக்கிறார் தெய்வமாக. இந்த இரும்பு பெண்மணி அன்னைக்கு எடுத்த முடிவு இன்னைக்கு உலகம் பூரா தெரிந்து கொண்டிருக்கிறது, கேப்டன் கோவில் என்று. அந்த வரலாறு இந்த நாட்டு மக்களுக்கு கேப்டன் என்ற ஆலயத்தை உருவாக்கி இன்னைக்கு அண்ணி அவர்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள், அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு கட்சியும் துவளவிடவில்லை, அனைவருக்கும் அண்ணியாக இருந்து கேப்டனாக இருந்து இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு இந்த நேரத்தில் பேச வாய்ப்பளித்த அன்புள்ளங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.